நான் நேசிக்கிறேன் என்பதுக்குரிய அடையாளம் அது எனக்கு மட்டும் தெரியும். புரிஞ்சா உங்களுக்கு? எப்படி தெரியுமெண்டா, எங்களுடைய மனசாட்சியில கேட்டா சொல்லும். உதாரணமா வச்சுக்கொள்ளுங்களேன், நீங்க தொழுவுறீங்க, இபாதத் செய்றீங்க. உதாரணமா நானே சொல்றேன், நான் தொழுவுறேன், இபாதத் செய்றேன், எல்லாம் செய்றேன், மக்கள் பார்க்கும்பொழுது நல்ல பக்குவமான மனுஷன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே நான் அல்லாஹ்வுக்கு வந்து முழுமையா கட்டுப்படுறேனா, என்னுடைய குணத்துல நான் சிறந்தவனாக இருக்கிறேனா, என்னுடைய ஒழுக்கத்துல சிறந்தவனாக இருக்கிறேனா, என்னுடைய பண்பாட்டுல சிறந்தவனாக இருக்கிறேனா, என்னுடைய குடும்ப வாழ்க்கையில சிறந்தவனாக இருக்கிறேனா, ஹலால் ஹராம் பேணுதல சிறந்தவனாக இருக்கிறேனா என்பது எனக்கு தான் தெரியும். மக்கள் வெளியால பார்த்து என்ன சொன்னாலும், இவர் பெரிய முத்தகி, பெரிய தக்வாவுள்ள மனுஷன் சொன்னாலும் எனக்கு தெரியும் என்னுடைய நிலைமை. அப்படியா இல்லையா? ரைட். உண்மையிலே நான் செய்யறது அல்லாஹ்க்கு பயந்து நான் செய்யறேன், அல்லாஹ் ஏற்றுக்கொள்றானா இல்லையாங்கிறது அது ரெண்டாவது விஷயம். ஆனா அல்லாஹ்க்கு பயந்து நான் 100க்கு 100 வாழ்றேன் என்று சொல்லி ஒரு ஆள் சொல்லிட்டாருன்னா அவர் வலி சொல்லுவார்னா வெளிப்படையில் சொல்லக்கூடாது, அவர் அவர மனசுக்கு சொல்லணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவாஸ் இப்னு சமான் ரலியல்லாஹு அன்ஹு, வாபிஸத் இப்னு மஅபத் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவங்க வந்து நன்மையை பத்தி கேட்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அல் பிர்ரு ஹுஸ்னுல் ஹுலுக், நன்மை என்றாலே நற்குணம் என்று சொன்னாங்க. வல் இஸ்மு மா ஹாக ஃபி நஃப்ஸி வ தரத்தத ஃபி ஸத்ர், பாவம் என்று சொன்னால் உள்ளத்துல ஒரு கொடை, ஒரு ஒரு உள்ளத்துல ஒரு நெருடலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். உள்ளத்துல எப்பயுமே ஒரு செய்யும் பொழுது கஷ்டமாயிருக்கும் பாவத்தை ஒரு மூமினுக்கு. அது மாதிரி வந்து ஒரு தடுமாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும், இதுதான் பாவம். அதே மாதிரி வக்கரிஹ்த யத்தலி அலை நாஸ், மக்கள் பார்ப்பதை நீங்க வெறுப்பீங்க. நன்மை செய்யும் போது யாரும் பார்த்தா நமக்கு வெறுப்பு வராது, ஆனா பாவம் செய்யும் போது அவன் பார்த்துருவாரோ அவர் பார்த்துருவாரோ அப்படிதான் நம்ம செய்வோம் அதிகமான மக்கள் இல்ல மாஷா அல்லாஹ். இப்ப நாம இந்த இடத்துல என்ன புரிஞ்சு கொள்ளணும் என்று சொன்னால், அந்த ஹதீஸ், அந்த நான் சொன்ன இந்த செய்திகள்ல தொடர்ச்சியா வருது, வை நஃப்தாக்க நாஸ் அஃப்தௌக, மக்கள்கிட்ட நீங்க ஃபத்வா கேட்டா ஃபத்வா சொல்லுவாங்க. இப்ப இவர்கிட்ட கேட்டா இவர் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரிக்ட் ஆனால் எதையுமே ஹராம்னு சொல்லிடுவாரு, ஹதீஸ லைஃப்னு சொல்லிடுவாரு, அல்லது இப்படி இவருடைய பார்வையில ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஈஸியா எடுக்க இயலாதுங்கிற சிலவங்களை பாப்பீங்க. சிலவங்கள்ட்ட கேட்டா எல்லாமே ஹலால், பாட்டு படிக்கிறது ஹலால் ஹலால், இசை ஹலால், அது மாதிரி இசைக்கருவிகள் அது ஹலால், எல்லாம் ஹலால், எல்லாமே ஹலால், அது ஹராம்ங்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. சினிமா அது ஹலால், அது மாதிரி அப்படி நிறைய நீங்க பாப்பீங்க. அது வந்து மக்கள் ஃபத்வா கேட்டா கொடுத்துட்டே இருப்பாங்க, ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ஆட்கள் இருப்பாங்க. ஆனால் இஸ்தஃபி கல்பக், நீங்க உங்களோட உள்ளத்துல கேளுங்க, நீங்க உங்களோட உள்ளத்துல ஃபத்வா கேளுங்க, உள்ளம் உங்களுக்கு தெளிவான உண்மையை உங்களுக்கு சொல்லி தரும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப எனவே உள்ளம் என்று சொல்லுகின்ற பொழுது மனோ இச்சை இருக்கிறது, நஃப்ஸ் மனோ இச்சை இருக்கிறது, அதே போன்று மனசாட்சி இருக்கிறது. மனோ இச்சையும் மனசாட்சியும். மனோ இச்சை என்பது நம்ம கெடுதியை தூண்டக்கூடியதாக இருக்கும். அதை நாங்க சரி பண்ணினா கூட நஃப்ஸல் முத்துமைன்னாவாக மாறும். நஃப்சுல் அம்மாரா விசு, கெடுதிக்கு தூண்டக்கூடிய அந்த நஃப்ஸ் வந்து நஃப்சுல் முத்துமைன்னாவாக கூட மாறும். அதே மாதிரி எங்களுடைய மனசாட்சி இருக்குதானே, நம்ம என்னதான் இருந்தாலும் அது குத்தி கொண்டே இருக்கும். மனசாட்சி உங்களுக்கு குத்த இல்லையா அப்படின்னு நம்ம கேட்போம். அப்ப அந்த மாதிரி மனசாட்சி நம்ம கேட்கணும். நம்ம வலியா, இறைநேசரா, இறைநேசர்னா ஒரு பெரிய ஒரு கேட்டகரி கொடுத்து இவங்க எல்லாம் இறைநேசர்கள், இவங்க எல்லாம் வந்து அல்லாஹ்வோட நெருக்கம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யாருக்குமே யாருமே தீர்ப்பு சொல்ல முடியாது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைருல் குரூன், 3 நூற்றாண்டுகள்ல வாழ்ந்தவங்க, ஹதீஸால சிறப்பிக்கப்பட்டவங்கள. அதுக்கு பிறகெல்லாம் நம்ம வந்து என்ன ஒரு நல்லெண்ணம் வைக்கலாம், இவர் நல்ல மனிதர், சாலிஹான மனிதர், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றவர், நல்லெண்ணம் வைக்கலாம். குறிப்பாக இவர் ஒரு வலி என்று நம்ம சொல்ல முடியாது. ஏனென்றா அந்த அதிகாரத்தை அல்லாஹ் வந்து யாருக்குமே கொடுக்கவில்லை. அது இல்முல் கைபோட சம்பந்தப்பட்ட விஷயம், அது அல்லாஹ்வுக்கு மாத்திரம் உண்டான ஒரு விஷயம். என்னுடைய நப்சை பத்தி தான் நான் சொல்ல முடியும், அடுத்தவரை பத்தி உங்களோட உள்ளத்துல என்ன இருக்குது எனக்கு சொல்லணுமா? சொல்ல முடியாது. அப்ப எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்ததை தான் சொன்னாங்க, தானே? ஹைர். அப்ப இந்த இடத்துல நம்ம நாதாலி வலியன் என்று சொன்னா என்னுடைய இறைநேசர் என்று சொல்கின்ற பொழுது அது நானாக இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம், எப்படி வாழ்றோம் அதை பாருங்க. இந்த ஹதீஸ் தொடர்ந்து சொல்லும். அப்படி யாராவது ஒருவர் என்னுடைய நேசரை பகைத்துக் கொண்டால் நான் அவரோடு யுத்த பிரகடனம் செய்வேன். وَمَا تَقَرَّبَ إِلَيَّ عَبْدِي بِشَيْءٍ أَحَبَّ إِلَيَّ مِمَّا افْتَرَضْتُهُ عَلَيْهِ. நான் கடமையாக்கிய ஒன்றை விட எனக்கு மிக விருப்பமான ஒன்றை கொண்டு என்னுடைய அடியான் நெருங்க முடியாது, என்னை நெருங்க முடியாது. அப்ப எதை கொண்டு அவன் நெருங்குறான்? மிக மிக விருப்பத்துக்குரிய ஒன்று எது? அவன் கடமை செய்வது. அதன் மூலமாக தான் அவன் என்ன நெருங்குறான். ஒமா தகர்ரப இலைய அப்தி பிஷைஇன் அஹப் இலைய மிம்மா அஃப்தரது அலைஹி. நான் ஒரு அடியானுக்கு கடமையாக்கிய விஷயங்களின் மூலமாக, அந்த ஒரு விஷயத்தை அவன் செய்வதன் மூலமாக அது எனக்கு மிக விருப்பத்துக்குரியதாக இருக்கிறது. அதை கொண்டுதான் ஒரு அடியான் என்னை நெருங்கி கொண்டிருக்கிறான். அந்த நெருக்கம் எப்ப தொடரும்? அல்லாஹ் அஹப், மிக விருப்பத்துக்குரிய ஒன்றுதான் ஃபர்லான விஷயங்கள். இந்த ஃபர்லான விஷயத்தை செய்ய செய்ய அன்பு கிடைக்கும். அந்த அன்பு எப்படி போகும் என்று சொன்னா, அந்த அன்பு எப்படி நீடிக்கும் என்று சொன்னால், ஃபர்லான விஷயத்தை செஞ்சு கொண்டு வமா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபிலி ஹத்தா உஹிப்பஹு. அப்ப ஃபர்லான விஷயங்களை செய்ய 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 அவன் அல்லாஹ்வுடைய அன்பை நோக்கி செல்லுவான். அப்ப அப்படியே அவன் நஃபிலான வணக்கங்களை செய்ய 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 அவன் அல்லாஹ்வை நெருங்கி கொண்டே செல்லுவான். ஹத்தா உஹிப்பஹு, நான் அவனை நேசிக்கும் வரை. அப்ப அல்லாஹ் நேசித்து விடுவான். அல்லாஹ் எப்படி நேசிக்கிறான்? இப்ப இந்த நேசம் தான் நாங்க வலின்னு அல்லாஹ் தஆலா சொல்றானே, அதுதான் அந்த நேசம். அப்ப நம்ம ஃபர்லையும் சுன்னத்தையும் கடைபிடித்து வந்தா நம்ம வலி ஆகிடலாம். ஃபர்லையும் சுன்னத்தையும் கரெக்டாக உள்ள தூய்மையோடு உள்ளச்சத்தோடு ஒரு 100க்கு 100 எல்லாத்துக்கும் போக முடியாது. ஒரு 80-90% வீதமாவது குறைஞ்ச முயற்சி செஞ்சு. ஏன்னா நாங்க மலக்கில்ல, தொழுகை தக்பீர் கட்டி ஒரு லேசா ஒரு சிந்தனை வந்தாலும், ஒரு வெளியே ஒரு சிந்தனை போனாலும் வந்து என்னோட தொழுகை எல்லாம் பாழாயிட்டுதுன்னு சொல்லி நம்ம யோசிச்சு அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா எங்களை சைத்தான் என்ன செய்வான், தொழுகையை விட்டு தூரமாக்கிடுவான். அவன் நினைப்பான், என்ன நீ ஒழுங்கா தொழையில, அப்ப தொழுது என்ன பிரயோசனம், விட்டுருன்னுவான். ஒரு 5 நாளைக்கு தொழுது என்ன தொழுகை ஒழுங்கா இல்லை ஒழுங்கா இல்லை ஒழுங்கா இல்லைன்னு சொல்லி போட்டு, தொழுகை ஒழுங்கா இல்லை சரியா இல்லை, அப்ப நம்ம என்ன தொழுது என்ன செய்ய அப்படின்னு சொல்லி நல்லதை காட்டி அப்படியே மூளை பாதத்தையும் அடிச்சிருவான். அப்ப எனவே வசுவாசுக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது. ஆனால் நம்ம முயற்சி செய்யணும்.
வேணுமென்றே சிந்தனை அங்கங்க சிதற விடாம முயற்சி செஞ்சு கட்டுப்பாடுகள் கொண்டது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் யாருக்கு? ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ்வுக்கே. அர் ரஹ்மான் அர் ரஹீம் மாலிக், அர் ரஹ்மான் ரஹீம் மாலிக் யௌமித்தீன்ங்கிற போது குறைஞ்சபட்சம் எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம படிச்சிருக்கிறோம். எல்லாருக்குமே சூரத்துல் ஃபாத்திஹா நிறைய பேர் இப்ப வகுப்புகள்ல கலந்து கொள்றவங்களுக்கு எல்லாம் தெரியும் சூரத்துல் ஃபாத்திஹா அர்த்தம். ஹைர், அப்ப அந்த சிந்தனை நம்ம எடுத்துக்கொள்ளணும். அது மாதிரி அன்றாட நம்ம ஓதக்கூடிய சூறாக்களுடைய தர்ஜமாக்கள், அதை தஃப்சீர்களை நம்ம படிச்சு அதை சிந்தனைக்கு எடுத்து நம்ம ஓதி ஒழுங்காக தொழ வேண்டும். அப்ப நஃபிலான வணக்கங்களை செய்ய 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 அல்லாஹ் தஆலா நேசித்து விடுகிறான். நேசித்து விட்டால், ஒரு அடியான் அல்லாஹ் நேசித்து விட்டால் என்ன நடக்கும்? ஃபைதா அஹ்பபுத்துஹு, நான் அவனை நேசித்து விட்டால், குந்து சம்அஹுல்லதி யஸ்மஉ பிஹி, குந்து சம்அஹுல்லதி யஸ்மஉ பிஹி, நான் அவன் கேட்கக்கூடிய காதாக நான் மாறி விடுவேன். அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்? அவன் கேட்கக்கூடிய காதாக நான் மாறி விடுவேன் என்ன அர்த்தம் என்றால், அவன் கேட்பதிலே அவர் பக்குவத்தை நான் அவனுக்கு உண்டு பண்ணுவேன். அப்ப ஹராமான விஷயத்தை அவன் கேட்கிறதிலிருந்து தவிர்த்து கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் தாலா உருவாக்கி கொடுப்பான், அதற்கு உதவி செய்வான். இப்ப நம்ம என்ன சொல்றோம்? நல்லதை செய்யறதுக்கும் அல்லாஹ்வோட தௌஃபீக் தேவை, பாவத்தில இருந்து விடுபடுறதுக்கும் அல்லாஹ்வுடைய தௌஃபீக் தேவை. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா சொல்லுமா இல்லையா? ஹய்யா அலஸ் ஸலான்னு அழைத்தா என்ன சொல்றோம்? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. ஹைர். அது மாதிரி வபஸர உள்ளதி யுப்சிரு பிஹி, வபஸர உள்ளதி யுப்சிரு பிஹி, அதாவது அவன் பார்க்கும் பார்வையாக நான் மாறிவிடுகிறேன். இதேதான் பார்வையால அவன் பாவம் செய்யக்கூடியவனாக அவன் இருக்க மாட்டான், அல்லாஹ் தஆலா அவனை பாதுகாப்பான். அதே போன்று வயதுகுல்லதி யப்திஷு பிஹா, அவன் பிடிக்கக்கூடிய கரமாக அவன் மாறிவிடுகிறான். வரஜிலஹுல்லதி யம்ஷி பிஹா, அவன் நடக்கக்கூடிய காலாக அல்லாஹ் தஆலா மாறிவிடுகிறான். அப்ப நன்மையை நோக்கி நடக்கக்கூடிய கால்களும் இருக்கிறது. இவ பள்ளிவாசலுக்கு செல்கிறார், தொழுகைக்காக செல்கிறார், ஒரு மனிதனுடைய தேவை பூர்த்தி செய்து வைப்பதற்காக செல்கிறார், அல்லது ஒரு மனிதனுடைய கடன் அடைத்து வைப்பதற்காக செல்கிறார், ஒரு மனிதனுக்கு உதவி செய்வதற்காக செல்கிறார் என்று சொன்னா அப்ப அந்த நேரத்துல அல்லாஹ் தஆலா அதுக்கு நன்மையை கொடுத்து கொண்டே இருப்பான். தானே? அப்ப எனவே இந்த மாதிரி விஷயங்களின் ஊடாக ஒரு மனிதன் அல்லாஹ்வை இன்னும் நெருங்கி கொண்டே செல்வான். அதே போன்று வஇன் சஅலனி லஉஅதியன்னஹு, ஹதீஸுல் குதுசி, வஇன் சஅலனி லஉஅதியன்னஹு, அவன் கேட்டால் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். அவன் கேட்டால், என்னிடம் கேட்டால் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். லஉஅதி நான் கொடுப்பேன், லஉஅதியன்னஹு நிச்சயமாக நான் கொடுப்பேன். அரபுல வந்து லயஃப்அல் ஃபஅல யஃஅல் அவன் செய்தான், லயஃப்அலன்ன லஅஃஅலன்ன அந்த நூன் போட்டு சத்து சகீலா நூன் சகீலான்னு சொல்லுவாங்க. அப்படி வந்தால் நிச்சயமாக நான் கொடுப்பேன். வலையின் சஅலனி லஉஅதியன்னஹு வஇன் சஅலனி லஉஅதியன்னஹு வலஇன் இஸ்தஆத பி லஉஈதன்னஹு, அவன் என்னிடம் பாதுகாப்பு தேடினால் நான் அவனுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன், நிச்சயமாக நான் அவனுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன். அடுத்து அல்லாஹ் தஆலா, இது புகாரில் வரக்கூடிய செய்தி, கிதாபுர் ரிகாக்ல பாபு தவாது, கிதாபுர் ரிகாக்ல பாபு தவாது என்ற தலைப்பு கீழே இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது.
இப்ப பாருங்க, கடைசியாக இந்த கடைசி இந்த பகுதியை பாருங்க. வமா தரத்தத்து அன் ஷைஇன் வமா தரத்தத்து அன் ஷைஇன் அன ஃபாயிலுஹு தரத்துதி அன் நஃப்ஸில் முஃமினி யக்ரஹுல் மௌத வ அன அக்ரஹ் மஸஅதஹு. அதாவது நான் ஏதாவது ஒன்றை செய்ய நினைத்து, இந்த ஹதீஸை நல்லா கவனிச்சுக்கோங்க, ஏதாவது ஒன்றை நான் செய்ய நினைத்து, ஏதாவது ஒன்றை செய்ய நினைக்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் தயக்கம் வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா சொல்றான், தயக்கம்னா செய்ய முடியாமல் அல்ல, அல்லாஹ்வுக்கு ஒரு தரத்துதுனா தடுமாற்றம் நேரடி அர்த்தம். இந்த இடத்துல தடுமாற்றம் அல்ல, ஒரு தயக்கம். என்னன்னு சொன்னால் ஒரு மூமினுடைய உயிரை கைப்பற்றும் பொழுதுதான் எனக்கு அப்படி வரும். ஆனால் அந்த மூமின் என்ன செய்யறான்? மௌத்த வெறுக்கிறான். எப்படி மௌத்த வெறுக்கிறான்னு சொன்னா, எனக்கு மௌத்து வரக்கூடாதுன்னு வெறுக்க இல்ல, மௌத்து வரக்கூடாதுன்னு. அடே மூமின் என்ன செய்வான்? இன்னும் நன்மை செஞ்சுட்டு போகலாமே, இன்னும் நன்மை செஞ்சா எனக்கு மௌத்து வந்தா சிறப்பா இருக்குமே என்று சொல்லி இன்னும் அந்த ஒரு ஆதரவை வைப்பான். அப்ப எனவே அவன் மௌத்தை அந்த மௌத்தினுடைய அந்த கஷ்டத்தை அவன் வெறுக்கிறான், மௌத்தை வெறுக்கக்கூடிய ஒரு நிலையில் அவன் இருக்கிறான். ஆனால் எனக்கு தயக்கமாக இருக்கிறது அவனுடைய உயிரை கைப்பற்றுவது என்றாலும் உயிரை கைப்பற்றும் பொழுது அவனுக்கு ஏற்படக்கூடிய அந்த சோதனைகளை நான் வெறுக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். விளங்குதா? இது நுணுக்கமா அந்த துண்டு ஹதீஸை மொழிபெயர்க்கணும். கடைசியில் அல்லாஹ் சொல்ற விஷயம், அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே இதை முடிவெடுத்தா குன் ஃபயகுன் செஞ்சிருவேன். ஆனா ஒரு மூமின் என்ன நெருங்கி வந்த ஒரு மூமினுடைய உயிரை கைப்பற்றும் பொழுது எனக்கு சின்ன தயக்கம் ஏற்படுகிறது. ஏனென்றால் அவன் மௌத்துடைய சந்தர்ப்பத்துல சிறிய வெறுப்பு அவனுக்கு இருக்குது, இன்னும் அமல் செய்யலாமே, அல்லாஹ்வை நல்ல அமல்களை செஞ்சிட்டு இன்னும் நிறைய அமல்களோடு அல்லாஹ் சந்திக்கலாமே நான் நினைக்கிறான். ஆனால் மௌத்துடைய கஷ்டத்துல அவனுக்கு ஏற்படக்கூடிய சோதனையை கூட நான் வெறுக்கிறேன் என்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறான். எவ்வளவு அற்புதமான ஒரு ஹதீஸ்ங்கிறத நம்ம பார்க்கணும். ஹைர்.